சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
என்ன தப்பு?
கண்ணை மூடிட்டு வா, கூப்பிட்டு போகிறேன். இங்கே கண்ணை மூடிட்டியா?
ம்.
ஆப்ரகடாப்ரா.
வாயே.
என்னது இது? ஆ,
Doubles.
டிராகன் fruit.
என்னது?
Dragon fruit.
அது பேர் என்ன?
Dragon fruit.
நீ ரொம்ப நாளாக கேட்டல, ஓப்பன் பண்ண சாப்பிடலாம்.
ஆமா. ஓப்பன் பண்ணம்மா.
வெளியே எடு, கவர்ல இருந்து வெளியே எடு.
நீ எடுத்தம்மா.
எடுடா.
மணி எழுது.
வா,
வாவ், வாங்கிக்க, கையில வாங்கிக்க.
ஏய் அம்மா தாள்.
எப்படி இருக்க?
நல்லா இருக்குமா?
கட் பண்ணுமா?
சூப்பரா இருக்குமா.
ஆ, கட் பண்ணும்.
அம்மாக்கு அம்மாக்கு முத்த.
ஆ, என்ன
லவ் யூமா.
அதுமா.
லவ் you. ஆனா இதா
அம்மா.
இந்தா, அது ஆன்லயே இருக்கட்டும்.
உள்ள என்ன இருக்கு? அம்மா, உள்ள என்ன மாட்டோம்?
போடுற.
ஆ, இப்படி போடும்.
வாவ்,
ஹாப்பியா?
ஹாப்பி. சாப்பிடலாமா?
ஆ, இருங்க.
சாப்பிடலாம்.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கு. அக்கா விளையாடலாமா? ஆ, சாஷா அக்கா விளையாடலாமா? சாஷா அம்மா விளையாடலாம்.
Wow, super.
ஆ, super.
கத்தியால கட்
பார்த்து சாப்பிட்டாமா?
வெயிட் பண்ண, அம்மா ஸ்லைஸ் பண்ணி தரேன்.
ஓகே. அம்மா டக் பண்ணிட்டாமா?
ஓகே,
அம்மா என்னம்மா வாங்கினதா? நான் வாங்கி கொடுத்தா.
கிளியராக தெரியுதா மம்மி?
ம்.
கண்ணாட்டா
புளிக்குது.
நான் நிலாக்கு தீபு கட் பண்ணி தரேன்.
ம், அம்மா த அம்மா தருவானாம்மா, அது வேணும்.
இதானே வேணும்?
ஆமாம்மா.
பிள்ளைக்கு தட்டில் போட்டு கொடு.
நான் சூப்பர். நான் என்ன தீப்பு ஆமா துப்புது. அம்மா.
இந்தா தீபு, எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ண.
ம், சூப்பரா இருக்குமா.
நல்லா இருக்கா?
ஐ சூப்பர்.
ஃபஸ்ட்டு ஏற்று பார்த்தலாம், ஏற்று பார்த்தலாப்பா.
என்ன நிலா? ஆ சாப்பிடு.
ஏ சூப்பர்
ஆ சாப்பிடுனா என்ன எப்படி இருக்குமா?
இந்த.
சூப்பர்.
இப்போ நான் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன்.
என்ன வாங்க?
புளிக்குது இலைய, இந்த பழம் புளிக்கல அப்படின்ற மாதிரி இருக்கு. லிமிட்டான ஸ்வீட் தான் இருக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கு. நடுவில் நிறைய சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கு. ஆனால் புளிக்குது.